Spotlight நேர்களுக்கு வணக்கம். இவங்களை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப அவங்க நம்மளோட இல்லை, அதனால அவங்கள நினைவு கூர்ற வகையில அவங்களோட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்கள அவங்களே எப்படி வந்து எவால்வ் ஆனாங்கன்றதை பத்தியெல்லாம் நிறைய விஷயம் ஷேர் பண்ண போறோம். வேற யாரும் இல்லை, கன்னடத்து பைங்கிலி. இப்ப நம்மளோட அவங்க இல்லைனாலும் அவங்களுடைய படங்கள் எப்பவுமே நம்மளோட இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் அவங்களுடைய நடிப்பு வந்து நம்மளை வந்து எப்பவுமே என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கும். வேற யாரும் இல்லை, சரோஜா தேவி அவர்கள் தான். சரோஜா தேவி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பெங்களூர்ல கர்நாடகால சென்னாம்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பிறந்தாங்க. அண்ட் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் இவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே இவங்க நாலாவது பொண்ணு, ஏற்கனவே பொண்ணுங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க அப்பா ஓகே டான்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு டான்ஸ் பாட்டு எல்லாத்துலயுமே அவங்கள வந்து கத்துக்க வச்சிருக்கிறாங்க. அப்புறமா ஆக்டிங்க்கும் வந்து கத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு அவங்க அப்பாவே கூட்டிட்டு போவாங்களாம் கிளாஸஸ்க்கெல்லாம். அண்ட் அதுக்கப்புறமா அவங்க அம்மா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்டிங்கெல்லாம் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறமா அம்மா தான் கூடவே இருந்திருக்கிறாங்க. அது பல பேர் நிறைய இன்டர்வியூஸ்ல சரோஜா தேவி அம்மாவே சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா செவன்டீன் இயர்ஸ்ல தான் கன்னட படத்துல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த படம் படம்னா என்ன நடிப்புனா என்னன்னு தெரியாமையே உள்ள வந்து அவங்களுடைய நடிப்பு திறமையினால அந்த படம் actually national award award win பண்ண படத்தினுடைய நடிகைனா எப்படி வந்து சும்மா விடுவாங்க. ஸோ மகாகவி காளிதாசா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் கதாநாயகியா அதுல வந்து கன்னடத்துல அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹீரோயினா ஃபர்ஸ்ட் வரல, அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஒரு பாட்டுல ஒரு அப்பியரன்ஸ் மாதிரி வந்திருக்கிறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா தான் எம்ஜிஆரோட சேர்ந்து நாடோடி மன்னன்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ ஃபர்ஸ்ட் படம் ஆஸ் அ லீட் ரோல்ல ஹீரோயினா அவங்க நடிச்சதுன்றது நாடோடி மன்னன் தான். நாடோடி மன்னன்ல நடிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா பேக் டு பேக் எல்லா பக்கத்துல இருந்தும் அவங்களுக்கு வந்து படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல மகாகவி காளிதாச வந்து அவங்க படம் வந்து கன்னடத்துல ரிலீஸ் ஆச்சு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தங்கமலை ரகசியம் சொல்லிட்டு நைன்டீன் பிப்டி செவன்ல தமிழ்ல அவங்க ஒரு பாட்டுல வந்து வராங்க. அண்ட் அதுக்கப்புறமா தெலுங்குல அப்படியே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாண்டுரங்க மகஸ்தியம் சொல்லிட்டு அந்த படத்துல கமிட் ஆகுறாங்க. அப்படியே ஹிந்தியில வந்து நைன்டீன் பிப்டி நைன்ல ஒரு படம் பண்றாங்க. அண்ட் இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டவுன்ஃபாலே கிடையாதுன்னு தாங்க சொல்லி ஆகணும். அவ்வளவு பிஸியா அவங்களுடைய கெரியர் வந்து போயிட்டு இருந்தது. தமிழ்ல வந்து எம்ஜிஆர் அவர்களோட ஹீரோயினா ஆரம்பிச்சாங்க நாடோடி மன்னன். அண்ட் அதுதான் வந்து அவங்களுடைய இந்த ஃபினிஷிங் போர்ஷன்ல, ஐ மீன் ஹாஃப் the மூவில இருந்து அவங்களுடைய போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கலர்ல தான் எடுத்திருப்பாங்க. அது வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தது. அந்த படத்துலேயே நாடோடி மன்னன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் black and white and colour ரெண்டுமே இருக்கும். இவங்க வர்றது கலர்ல தான் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா அவங்கள அவங்களே மோல்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா தமிழ் அந்த அளவுக்கு சரளமா இல்லாம வந்து ஓகே நம்ம தான் பேசி நடிக்கணும் போது அதுக்கான முயற்சி ஃபுல்லா போட்டு அவங்களுக்கு அவங்களே ட்ரெயின் பண்ணி அண்ட் அவங்களுடைய அதனால அந்த ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு கொஞ்சம் இதுல வந்து அதுக்கப்புறம் அது ஃப்ளோ எல்லா டைலாக்ஸும் பாருங்க அவ்வளோ எக்ஸ்பிரஷனோட அவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லயும் அந்த அளவுக்கு பிஸியா. இப்போ தமிழ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள், sivaji ganeshan, ஜெமினி கணேசன் எல்லாரோடையும், அதே வந்துட்டு தெலுங்குலயும் வந்து உங்களுக்கு டிஆர் இந்த மாதிரி எல்லாரோடையும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் கன்னடத்துல ராஜ்குமார் அவங்களோட, ஸோ எல்லா சூப்பர் ஸ்டார்ஸ். ஹிந்தில ராஜேஷ் கண்ணா, கபூர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரோடையும் அந்த அளவுக்கு பிஸியா நடிச்சது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஃபார்மேஷனே பாருங்களேன் அவ்வளோ ஒரு இதுவா இருக்குது. செவன்டீன் இயர்ஸ்ல உள்ள வந்தாங்க. அண்ட் செவன்டீன் இயர்ஸ்ல இருந்து அந்த இயர்ல எந்த ஒரு மெச்சூரிட்டி இருக்கும் அப்படி ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாலுமே, அதாவது அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிருக்காங்க. அவங்க அம்மா ஃபர்ஸ்டே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு இருக்காங்க ட்ரெஸ் கோட் பத்தி. ஸோ என் பொண்ணு வந்து ஸ்விம் சூட்லயோ இல்லைன்னா ஸ்லீவ்லெஸ்லயோலாம் நடிக்க மாட்டாங்கன்ட்டு. அது அவங்க அம்மா இருக்கும் போது ஓகே, அம்மா அதுக்கப்புறமா ஓகே நம்மளே சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னும் போது கண்டிப்பா ஒரு சில பேர் மாத்திருப்பாங்க. அவங்க அம்மா இருக்கும்போது மட்டும் இல்ல, எங்க அம்மா சொன்னதை நான் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. அண்ட் இவங்களுடைய படங்களுக்காக இவங்களுக்கு தமிழ்ல வந்து தமிழ்நாட்டு ஸ்டேட் அவார்ட் கிடைச்சிருக்குது, பத்மஸ்ரீ, பத்மபூஷன், அப்புறமா அது வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டுக்காக நேஷனல் அவார்டு வந்து கொடுத்துருக்குறாங்க சென்ட்ரல்ல இருந்து. அதுக்கப்புறமா கர்நாடகால இருந்து ஸ்டேட் அவார்டு, கர்நாடகா மட்டும் இல்ல ஆந்திரால இருந்து எல்லா ஸ்டேட்லயுமே அவங்களுக்கான ஹையஸ்ட் லெவல் இருக்கக்கூடிய அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஹார்னரி டாக்டர் பட்டம் இந்த அளவுக்கு வாங்கினது மட்டும் இல்லாம ஒரு ஸ்டேஜ்ல நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஷூட் பண்ணிட்டு வரும்போதே அவ்வளவு டயர்டு இருக்கும். அவங்களுக்கு பாருங்க, மோஸ்ட்லி ஹீரோக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஹீரோயின்காக ஹீரோக்களை காக்க வச்சு, அதுவும் எல்லா ஹீரோக்களும் ஸ்டார் ஹீரோக்கள் அப்படி சொல்லக்கூடிய ஹீரோக்கள் வந்து இவங்களுக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள்லாம் காத்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா காலையில ஆரம்பிச்சா காலையில ரெண்டு மணி நேரம் ஒரு படத்துக்கு, அப்படியே வந்து அடுத்த ரெண்டு மணி நேரம் இன்னொரு படத்துக்கு, அடுத்த ரெண்டு மணி நேரம் இன்னொரு படத்துக்குன்னு சொல்லிட்டு இப்படி மாத்தி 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 அவங்களுடைய கால் ஷீட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இது வந்து கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்களோட ஹை, ஆனா ஹையஸ்ட் படம் வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களோட மட்டும் இருபத்தி ஆறு படம், sivaji ganeshan அவர்களோட இருபத்தி ரெண்டு படம். இந்த மாதிரி ஒரு ஒரு லாங்குவேஜ்லயும் ஸ்டா பெரிய அளவுல இருக்கக்கூடியவங்களோட அதிகப்படியான படங்கள் வந்து நடிச்சவங்களா இருக்கிறாங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள். அண்ட் கல்யாணத்துக்கு அப்புறமா கூட நான் ஸ்டாப்பா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இல்ல அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டாப் பண்ணாம அவங்க ஹஸ்பண்டும் அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்றாங்க. எஸ், அவர் வந்து பெங்களூரை சேர்ந்த ஹர்ஷா ஒரு இன்ஜினியர் அவர். ஆக்சுவலி இவங்க வந்து ரொம்ப ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ்லயும் அதுக்கப்புறமா டாக்ஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவருடைய சப்போர்ட்ல தான் அதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவரே வந்து திருமணம் பண்ணிக்கிட்டு அவர் வந்து நல்ல ஒரு பேக் போனா இருந்து எல்லாத்தையும் எப்படி வந்துட்டு பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கிறாரு. அண்ட் இவங்களை கல்யாணத்துக்கு அப்புறமும் ஏன் ஸ்டாப் பண்ணல நடிக்கிறதுக்கு அப்படின்றத ஒரு இன்டர்வியூல இவங்களை கேட்கும்போது, இல்ல ராஜேஷ் கண்ணா அவர்கள் வந்து ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க, சாய்ரா பானு வந்துட்டு ராஜ் கபூர் அவர் வந்து நடிக்க வேணான்லாம் நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்ற அந்த ஸ்டோரியை வந்து இவர்கிட்ட சொல்லுவோம். சரி நானும் அதே போல இருக்கணும், அவங்களுடைய ஒர்க் அது, அதை வந்து நான் ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்காக கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் முக்கியமா ருத்ரம்மா அவங்களுடைய அம்மா எங்க போனாலுமே இது வந்து அவங்களே சரோஜாதேவி அவர்களே சொல்லியிருக்காங்க, ஈவன் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க ஹனிமூன் போகும்போது கூட எங்க அம்மா கூட தான் போனோம். ஏன்னா அடுத்த படங்கள்லாம் இருக்குது, அந்த படத்துக்கு கரெக்டா அவங்க இருக்கணும், எதுவும் தேவையில்லாம சாப்பிட்டுட்டு ஹெல்த் வைஸ் எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக கூடவே வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் ஏன்னா அந்த காலகட்டத்துல ஒரு ஃபிட்டான ஒரு அஃப்கோர்ஸ் எஸ் இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய மெஷர்மெண்ட் ஃபார் ஜீரோ சைஸ் அப்படின்றது வேற, அப்ப இருந்த சைஸ்ன்றது வேற. வந்து எப்படி இருந்தா ஒருத்தவங்க வந்துட்டு ஃபிட் அப்படின்னு சொல்றது, அப்ப இருந்தவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சர் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில இவங்கள தான் வந்துட்டு ஒரு நளினமான ஒரு ரொம்ப ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா சரோஜாதேவி அவர்களை தான் சொல்லுவாங்க. அது அந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் அந்த பாடியை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் அதுக்கு அவங்க அம்மா தான் அப்படின்றது எந்த அளவுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா கூட கூடவே இருந்து அவங்க கைட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுல தெரியுது. அண்ட் இது மட்டும் இல்லாம அவங்களுடைய நீஸை வந்து சரோஜாதேவி அம்மா வந்து அடாப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடாப்ட் பண்ணி அவங்க ஆனா கொஞ்சம் யங் ஏஜ்லயே வந்து அவங்க இறந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர்ல இப்போ வரைக்கும் அவங்க வந்துட்டு ஒரு அவார்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸோ ஸ்வீட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதே போல அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆகுற போது வரைக்கும் அவங்க வந்து கால் ஷீட்லாம் கொடுத்து நடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. பட் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிய வந்ததுமே கொடுத்த கால் ஷீட் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு, இல்லை எனக்கு இது மாதிரி இப்ப நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரையே ஃபுல் அண்ட் ஃபுல் கவனிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறமா அவர் இறந்ததுக்கு அப்புறமா யாரையுமே வெளியாட்களை மீட் பண்ணவே இல்லையா. ஒன் இயருக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தவிர்த்து வேற யாருமே பார்க்காம அப்படியே இருந்திருக்கிறாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி கமிட் பண்ணிட்டோமே, எயிட்டி சிக்ஸ்க்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஆறு படத்துக்கான ப்ராஜெக்ட் வந்து கொடுத்ததுனால அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த ஹாஸ்டல் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப் கன்னட படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆனா அவங்க அதுக்கப்புறமா இல்ல நான் லீட் ரோல்ல நடிக்க மாட்டேன், எனக்கு வந்துட்டு ரொம்ப இந்த ரொமான்ஸ் இருக்கக்கூடிய படங்கள்லாம் வேணாம். ஏன்னா sivaji ganeshan அவர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியம் படம் வந்து நடிச்சிருப்பாங்க, அது கூட ரொம்ப இதுவெல்லாம் பண்ணாம தான் இருக்கிற மாதிரி இருக்கணும்ட்டு. அதே போல தாய்மேல் ஆணைன்னு சொல்லிட்டு அர்ஜுன் படம், அதுவும் வந்து வெயிட் பண்ணி இவங்களுக்காக எடுத்தாங்க. எல்லாமே வந்து அவருடைய டெத்துக்கு அப்புறமா எடுத்ததெல்லாம் ரொம்ப செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் அவங்க வந்து நடிச்சதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு லீட் ரோல்லாம் கிடைச்சாலுமே கூட இல்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணி ரொம்ப இல்லாம அப்படி பார்த்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு லாங் பிரேக் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி கமிட் பண்ணது படங்கள் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா எந்த படமும் கமிட் பண்ணாம ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க நடிச்ச படம் தான் வந்து தமிழ்ல ஒன்ஸ் மோர் sivaji ganeshan அவர்களோட அந்த இருவர் உள்ளம் அந்த படத்தினுடைய கண்டினியூஷன் மாதிரி இதுல காட்டியிருப்பாங்க. நைன்டீன் நைன்டி செவன்ல வந்தது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்ல ஆதவன் படம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனா கன்னடத்துல நைன் டூ தௌசண்ட் நைன்டீன்ல கடைசியா கன்னடம்ல ஓவராலாவே அவங்க கடைசியா நடிச்ச படம்னா அது டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்த படம் தான் கன்னட படம். அதுக்கப்புறமா அவங்க டோட்டலா நடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஈவன் இந்த நைன்டி செவன் அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் நைனே தமிழ்லேயே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து ஓகே பண்ண வச்சதாலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல இல்ல வேண்டாம் அப்படின்ட்டு. அண்ட் நடிப்பு மட்டும் கிடையாது, எக்ஸலண்டான ஒரு பிஸ்னஸ் உமன் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கூட அவங்க வந்து வேற ஏதாவது இன்டர்வியூக்கு அப்படிலாம் கேட்டா கூட இல்லைங்க இங்க பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, அவங்கள வந்து நான் பார்த்துக்கணும், அவங்க ஓனரா இருந்தாலுமே கூட அவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்க எந்த விதத்துலயும் அவங்களுக்கு எந்த விதமும் ஆயிடக்கூடாதுல. ஸோ அந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்க. அண்ட் ட்ரஸ்ட் அவங்க ஹஸ்பண்ட் நேம்ல வச்சு அதுக்காக நிறைய கேம்ப் கண்டக்ட் பண்றது, நிறைய சோஷியல் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த பிசினஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அவங்க வந்து ஒரு ஆக்டிவ் மெம்பரா இருந்திருக்கிறாங்க. கர்நாடகாவுடைய சினிமா கமிட்டி அசோசியேஷன்ல அவங்க வந்து ஒன் ஆஃப் the மெம்பரா இருந்து இது பண்றது மட்டும் இல்லாம நேஷனல் அவார்டுக்கான கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதுல கர்நாடகாவுடைய அந்த சினிமா சங்கத்தின் சார்பாக அவங்க தான் மெம்பரா இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சினிமா ரிலேட்டடான அசோசியேஷன் எல்லாத்துலயுமே கூட அவங்களுடைய ஆக்டிவ் பிரசன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆன் ஸ்க்ரீன்ல அவங்க இல்லைனா கூட ஆஃப் ஸ்க்ரீன்ல அவங்க அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் ஒர்க் பண்ணிருக்காங்க. பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு சினிமாதையும், ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க சினிமா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னும் போது அதுக்கான ஒரு ரெஸ்பெக்டும் அண்ட் ரெஸ்பான்சிபிளாகவும் இருக்கணும்ன்றது. அண்ட் இது மட்டும் இல்லாம அவங்கள சுத்தி இருக்கக்கூடியவங்களை எப்பவுமே ஒரு மோட்டிவேட் பண்ற விதத்துல தான் அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இருந்திருக்குது. ஸோ அவங்களுடைய அம்மாவை வந்து எப்பவுமே அவங்க சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, எங்க அம்மா இல்லைன்னா இல்ல எங்க அம்மா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க, அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து எதுவா இருந்தாலும் எங்க அம்மா பார்த்துப்பாங்க, எங்க அம்மா பார்த்துப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணி அவங்க அம்மா கொஞ்சம் இறந்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் ஓரளவு அவங்கள அவங்கள அவங்களே பார்த்துக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு அம்மா பொண்ணா இருந்தவங்க மாபெரும் நடிகை, அவங்களுக்காக பல ஹீரோக்கள் காத்துட்டு இருந்திருக்கிறாங்க. எக்கச்சக்கமான லவ் ப்ரொபோசல் வந்திருந்தாலுமே கூட அவங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில ஆக்டிங்ல வரக்கூடிய அந்த லவ் வந்து கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்றது தெரியாது. ஸோ அதே இண்டஸ்ட்ரியில கல்யாணம் பண்ணோம்னா அது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ அதனால நீ வந்து போற இடத்துல வேலை மட்டும்தான் பார்க்கணும், அந்த இடத்துல எல்லாம் எதுவும் பண்ணிடக்கூடாது, உன் பேரை நீ கரெக்டாக காப்பாத்திக்கணும்னு அவங்க சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கடைசி வரைக்கும் நான் ஃபாலோ. எனக்கும் வந்து அதுல பெருசா ஈடுபாடு இல்லை, அதனால தான் எனக்கு வந்துட்டு அதுல வந்து லவ் ப்ரொபோசல்ஸ் எதையும் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, எல்லா ப்ரொடியூசர்ஸுக்குமே டைரக்டர்ஸுக்குமே ஒரு டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்டா இருந்திருக்காங்க. இந்த டேக் எதுனா ஓகே. அதே போல ரெஸ்பெக்ட் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா, ரீசெண்டா அவங்க தமிழ்ல, ஐ மீன் கடைசியா தமிழ்ல நடிச்சது உங்களது ஆதவன். அந்த படத்துல அவங்க சீனியர் மோஸ்ட் ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு தான் எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை கொடுக்கறது அதெல்லாம் இருக்கும். பட் அந்த சமயத்துல கூட இன்னொருத்தவங்க டைரக்டர் ஆர்ட் அவங்க தான் ரைட்டர் அப்படின்னும் போது அவங்களுக்கு எழுந்து நின்று இவங்க மரியாதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க செய்யக்கூடிய தொழில் மேல இருக்கக்கூடிய பக்தி தான் அவங்க யார் யாருக்கு அந்தந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அம்மா பொண்ணா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கான முக்கியமான காரணம் இது மட்டும் இல்லைங்க. அவங்களுடைய அம்மாவை வந்து எங்க வந்து பண்ணியிருந்தாங்களோ, அவங்கள வந்து புதைச்சி இருந்தாங்களோ, அது மணிமண்டபமா அவங்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்திலேயே தான் வந்து இவங்களையும் அடக்கம் பண்ணணும்னு அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ அவங்க அம்மா பக்கத்திலேயே தான் இவங்களுக்கான இறுதி சடங்கு எல்லாமே கூட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக தான் சொன்னது அம்மா பொண்ணு அம்மா பொண்ணுன்னு சொல்லி. ஸோ எஸ் சரோஜா தேவி அம்மா இப்ப நம்மளோட இல்லைனாலும் அவங்களுடைய புகழ் அண்ட் அவங்களுடைய படங்கள் தொடர்ந்து நம்மளோட இருந்துகிட்டு இருக்கும். அண்ட் அவங்க பேசக்கூடிய அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுற அந்த தமிழ் எப்பவுமே நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அவங்க எங்க இருந்தாலும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அண்ட் இந்த வீடியோவை இல்லை எங்களால முடிஞ்ச அளவுக்கு சரோஜா தேவி அம்மாவை பத்தி சொல்லியிருக்கிறோம். ஸோ நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.